ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறு.
ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
ஆமேன், ஹல்லேலூயா. இந்த ஆவி ஆவின்னு சொல்றீங்களே, அது என்னன்னு அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? இப்போ நம்மளுடைய நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆவி, ஆத்துமா, சரீரம். இந்த சரீரத்துக்குள்ள என்னது இருக்கு? ஆத்துமா இருக்கு. அந்த ஆத்துமா யாரு? ஆவி வந்து யார் கொடுத்தது? கர்த்தர் கொடுத்தது. கர்த்தர் ஒரு மனிதன் டெத் ஆகும்போது எங்க போகும்? ஆவி வந்து கர்த்தர்கிட்ட தான் போகும். அவங்க நல்லவங்க கெட்டவங்களாம் கிடையாது. நியாய தீர்ப்பு நாளுக்கு தான் என்ன செய்யும்? அதுக்கெல்லாம் போய் நிற்கும். அவர் நியாய தீர்ப்பு அன்னைக்கு தான் என்னது தீர்க்கப்பட்டதுக்கு பிறகுதான் என்னது அவங்கவுங்க இடத்துக்கு அவங்கவுங்க போவாங்க. அவர் பிரிக்கிற நாள் ஒன்று இருக்கு. அந்த நாள் வந்து பயங்கரமான நாள். அந்த நாள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வரவே கூடாதுங்கிற ஒரு நிலைமையெல்லாம் நமக்கு தெரியும். அந்த பயங்கரமான நாள் வந்து எப்படி இருக்கும்? அங்கதான் தெரியும் எது வெள்ளாடு எது செம்மறியாடு. அங்கே இங்கே வந்து என்னது போத்துக்கிட்டு நம்ம என்னென்னமோ என்னென்னத்தையோ பண்ணி முடிச்சிடலாம். என்ன இழிவான ஆதாயத்துக்காக நம்ம என்ன செஞ்சிடறோம்? என்னத்தை வேணாலும். இப்போ ஒரு வீட்டில் நாலு மருமக்கள் இருக்காங்கன்னா என்ன செய்யும்? நாலு பேர் ஒரே மாதிரி இருக்காங்களா? ஒரு மருமக இன்னொரு மருமகளை போட்டு கொடுக்கும், இன்னொரு மக மக இன்னொருத்தவங்களை போட்டு கொடுக்கும். இப்படிப்பட்ட எல்லா திருக்கு வேலைகள்லாம் என்ன செய்வாங்க? குடும்பத்துக்குள்ளேயே நடக்கும். அப்போ அவங்கள கண்டறியணும்னா நமக்குள்ள என்ன இருக்கணும்? பரிசுத்தாவி இருக்கணும். ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கே ஆவியானவர் நம்மக்கிட்ட இருந்தாதான் என்ன செய்ய முடியும்? ஆவியானவர் இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? ஞானமாய் நம்ம போக முடியும். அந்த நாள்ல நம்ம பிரிக்கப்படும் பொழுது நல்ல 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 இடத்துல நம்ம போய் நிற்கணும் அப்படின்னா, பரலோகத்துக்கு எடுத்துக்க போடு எடுத்துக்கொள்ளப்படுகிற ஸ்தானத்துக்கு நம்ம போகணும்னா இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? இங்கே விண்ணாகிறவளா இருக்கணும். அப்ப இங்கே வந்து என்ன செய்யணும்? புதிதா அந்த ஆவி நமக்குள்ள இருக்கும் பொழுது உள்ளான மனிதன் என்ன செய்யணும்? புதிதாக்கப்படணும். அல்லேலூயா. அந்த பழவை பழையவைகள் ஒழிய வேண்டும். இந்த இருபது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தனையோ துஷ்ட கிரியைகள் நமக்குள்ள இருந்திருக்கும். இந்த யூடியூப்ல பாக்குறவங்களும் பார்த்துக்கோங்க. நம்ம என்ன செய்யக்கூடாது? அக்கினியும் கந்தகமும் எரிகிற இறை இதுக்கு நம்ம இரையாக வேண்டும் சொன்னா படைத்த ஒருவர் இருக்கிறார். அவர் யாரை நம்பி நம்மளை படைத்தார்? யாரை நம்பி நம்மளை படைத்தார்? அவரை நம்பிதான். அவர் நான் அவங்கள தாங்குவேன், தப்பு வைப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன், அதை வாக்கு பண்ணி தான் நம்மளே உருவாக்கி இருக்கிறார். வாக்கு பண்ணினவர் மாற மாட்டார். அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் முடிவெடுக்கும் பொழுது கிறிஸ்தவத்துல என்ன செய்யாது? பிரிவினைகளே வராது. டிவோர்ஸுங்கிற ஒரு வேர்டிங்கே வராது. நீங்க என்ன செய்யணும்? படைத்த தேவனை என்ன செய்யணும்? பிடித்து கொள்ள வேண்டும். அவர் கைவிடுகிற நாயவரா? இடையில விட்டுட்டு போறவரா? பிடிச்சிட்டாருன்னா கடைசி வரைக்கும் விட மாட்டாருங்க. அது குடும்ப வாழ்வா இருக்கலாம். எல்லாருமே கூடயே வந்துட போறவங்களா? இல்லவே இல்லை. இந்த உலகத்துல கூடயே வரப்போறவர் பிறந்த நாள் முதலாய் பிறந்த நாள் முதலாய் உம் சுமந்தீரே, தகப்பனினும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே, பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனினும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. பாத்தீங்களா? கீழே விட்டாரா? விட மாட்டாருங்க. எப்ப பார்த்தாலும் நம்மளை காற்று புயல் வரும்போது கூடயே கூட்டி போவாங்க. அழிந்து அடிச்சுட்டு போற சூழ்நிலை வந்தால் நம்மளை கையை விட்டு விட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க. அது எப்பேற்பட்ட புருஷனா இருக்கலாம், அன்புள்ள புருஷனாகவும் இருக்கலாம், அன்புள்ள அம்மா அப்பாவா இருக்கலாம். அவங்க தப்பிக்கணுங்க போது தப்பிச்சேன்டா சாமி நான் பொழைச்சா போதுன்னு விட்டு விட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அதுதான் உலக இயல்பு. நம்மளும் அப்படிதான். நம்ம யாரையாவது நமக்கே அழிவு வருது, நம்ம அவங்கள பிடிச்சிட்டு நிற்போமா? ஐயோ என் கையை விட்டு விட்டுட்டு ஓடி வர பாரு, ஏன் என்னை பிடிச்சி இழுத்து போட்டுறாத, ஓடிடுவோமா இல்லையா? அப்படிதான் ஓடுவோம் எல்லாருமே. அதெல்லாம் ஒத்துக்கோங்க. நம்ம வந்து அந்த க நெக் ஆஃப் the மூமெண்ட்ல நம்ம என்ன செய்வோம், டப்புன்னு சொல்லி ஓட தான் பார்ப்போம். நமக்கு ஆபத்து வரும்போது நம்ம பொழைச்சா போதுன்னு எல்லாம் கையெல்லாம் உதறி விட்டு ஓடிடுவோம். ஆனால் அவர் மட்டும் என்ன செய்வார்? இந்த மெதுவான தென்றல் அடித்த வேளையில வெடிச்ச புயல், அந்த மெதுவான தென்றல் என்னது கொடுங்காற்றாய் மாறும் பொழுது அவர் என்ன செய்வாராம்? நம்மை கீழே விட மாட்டாராம். கபாதம் கல்லிடாதபடிக்கு என்ன செய்வார்? தூதர்களுக்கு கட்டளை கொடுப்பார். அங்க போ, என் பிள்ளை ஒரு ஆபத்துல சிக்க போகுது, ஓடிரு. என்ன செய்வாரு? தூதனுக்கு கட்டளை கொடுப்பாராம். ஹல்லேலூயா. அப்ப நாம என்ன செய்யணும்? ஜாக்கிரதையா இருக்கணும். ஜாக்கிரதையா இருந்து நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண பழகி கொள்ள வேண்டும். நம்மளை அவர் கைவிட்டுட்டு போற தேவன் அல்ல, அழைத்தவர் உண்மையுள்ள தேவன். அவர் இறுதி வரை நம்ம என்ன செய்வார்? காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.